இலங்கை உட்பட்ட சில நாடுகளின் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக அனைத்துலக ரீதியில் சில பொறுப்புக்கூறல் திட்டங்கள் ஐநாவின் நிதியுதவி உட்பட்ட நிதியுதவியுடன் நகர்த்தப்படுவது நீங்கள் அறிந்த ஒரு விடயம். ஐநாவுக்கும் வழங்கும் இந்த நிதியுதவியின் பின்னணியில் அமெரிக்காவின் பங்களிப்பு இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவின் நிதியுதவியும் இவ்வாறான பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு வழங்கப்படும் நிலையில் donaldtrump வெள்ளை மாளிகைக்குள் தனது அதிகாரத்துவத்தை இரண்டாவது தவணைக்காக டூ பாயிண்ட் டூவாக புகுத்திய பின்னர் இந்த திட்டங்களின் எதிர்காலம் கேள்விக்குரியதாக மாற்றப்பட்டது. அந்த வகையில் அனைத்துலக ரீதியில் முன்னகர்த்தப்படும் பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்காவால் வழங்கப்படும் நிதியை வெட்டும் பரிந்துரைகள் கடந்த மாதம் முன்வந்திருந்தன. இதனை இன்றைய பார்வை அன்றைய நாட்களில் தந்திருந்தது. ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் இலங்கை பயணம் முடிந்த கையுடன் வெள்ளை மாளிகையில் ட்ரசல் ஓட் தலைமையில் இயங்கும் Office of Management and Budget எனப்படும் பாதீட்டு முகாமைத்துவ பணியகம் இந்த நிதிவெட்டு பரிந்துரையை வெளிப்படுத்தியிருந்தது. இது குறித்த செய்தியை இன்றைய பார்வை அன்று தந்திருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் இல்லையென்றால் ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ கடந்த பதினோராம் தேதி, அதாவது ஜூலை மாதம் பதினோராம் தேதி இந்த விடயத்தில் தமது தரப்பு வாதங்களை சமர்ப்பித்திருந்தார். பொதுவாகவே ராஜாங்க திணைக்களம்தான் இந்த போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான நகர்வுகளை ஏனைய நாடுகளில் ஒரு அழுத்தமாக நகர்த்தும் நிலையில் மார்க்கோ ரூபியோ இந்த பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு வழங்கப்படும் நிதி வெட்டப்படக்கூடாது என்ற அடிப்படையிலும் அதேவேளை ட்ரம்பின் பாதீடுகள் ஒடுக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் பாதீடுகளில் தேவையற்ற செலவுகள் குறைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் சில பரிந்துரைகளை தனது தரப்பில் மார்க்கோ ரூபியோ வைத்திருந்தார். அந்த பரிந்துரைகள் மீதான விவாதம் தற்போது தீவிரமாக தொடர்கின்றது. அதாவது இலங்கை உட்பட்ட நாடுகளின் பொறுப்பு கூறல் திட்டங்கள் தொடர்ந்து முன்னகர்த்தப்பட வேண்டுமா, இல்லை என்றால் அவற்றுக்கான நிதி வெட்டினூடாக அவை ஏதோ ஒரு வகையில் முடக்கப்பட வேண்டுமா என்ற விடயம் தற்போது மையப்புள்ளியாக மாற்றப்பட்டு இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் இடம்பெறுகின்றன. அடுத்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இது தொடர்பான இறுதி முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகையால் அடுத்த மாதம் வெளிப்படக்கூடிய இறுதி முடிவில் இலங்கையில் தமது இனத்தின் மீதான பெரு உதிரப்பலியை மையப்படுத்தி டயஸ்போரா சமூகம் மற்றும் இலங்கையில் உள்ளூர் ஈழத்தமிழ் சமூகம் எதிர்நோக்கும் ஒரு முக்கியமான கேள்விக்கு வாஷிங்டனில் இருந்து ஒரு பதில் வரக்கூடும். குறிப்பாக கொழும்பு அதிகார மையம் ஈழத்தமிழினத்தின் மீது நடத்தப்பட்ட கந்தக நாசகார குரூரங்களுக்குரிய பொறுப்புக்கூறலை எதிர்பார்க்கும் தரப்புக்கு அனைத்துலக ரீதியிலும் இது ஒரு முடிவாக வழங்கப்படக்கூடும். அதேவேளை தென்னிலங்கையில் ஒரு தரப்புக்கும் இது ஒரு செய்தியாக மாறக்கூடும். கடந்த ஜூன் மாதம் முதல் சிறார்கள் உட்பட்ட அறுபத்தைந்து மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட Chemmani புதைகுழி அகழ்வுகளுக்கும் இந்த புதைகுழிகளுக்கு பின்னால் உள்ள துன்பியல்களுக்கும் நேற்றும் கொழும்பின் புறக்கோட்டை பகுதியில் ஒரு நீதிகோரல் போராட்டம் இடம்பெற்றது. இந்த நீதிகோரல் போராட்டம் சில முறுகல்களுடன் இடம்பெற்றாலும் அதன் மையப்புள்ளி, அதன் கருத்து மிக துல்லியமானது. அதாவது Chemmani உட்பட்ட புதைகுழிகளுக்கு பின்னால் உள்ள குரூரங்களுக்கு நீதி வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தின் மையப்பொருளாக இருந்தது. தெற்கில் உள்ள ஆட்சியாளர்கள் தமது இராணுவத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமையில் இருப்பதால் அது தற்போதைய ஏகேடிஆரின் JVP அரசாங்கமாக இருந்தாலும் இந்த விடயத்தில் அது ஏற்கனவே இடம்பெற்ற கொடுமைகளை மூடி மறைக்கவே செய்யும் என குறிப்பிட்ட நீதிக்குரல்கள் ஜேவிபியின் கிளர்ச்சியுடன் தொடர்புடைய புதைகுழிகளில் கூட JVP பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஒருபோதும் முன்னிலையாகவில்லை, தோன்றவில்லை என்கின்ற யதார்த்தம் உள்ள நிலையில் வடக்கில் கொலையுண்ட மக்களுக்கு என்றால் இப்படி Chemmani போன்ற புதைகுழிகளுக்கு பின்னால் உள்ள விடயங்களுக்கு, குரூரங்களுக்கு, துன்பியல்களுக்கு எவ்வாறு தனது தோழர்களே கொல்லப்பட்ட புதைகுழிகளுக்கு முன்னிலையாக JVP எவ்வாறு இந்த விடயத்தில் ஒரு நீதியை வழங்கும் என்ற முக்கியமான ஒரு வினாவும் நேற்று Chemmani தொடர்பாக புறக்கோட்டை பகுதியில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் குரலாக எழுப்பப்பட்டது. இது ஒரு யதார்த்தமான வினாவாக உள்ளது. ஏனென்றால் இதுவரை காலமும் JVP ஒரு தரப்பாக ஜேவிபியின் உறுப்பினர்கள் கொல்லப்பட்ட புதைகுழிகள் சார்பாக தோன்றியதில்லை என்பது ஒரு முக்கியமான விடயம். இதேபோல தென்னிலங்கையில் காணாமலாக்கப்பட்ட ஊரக ஊடகரான Prageeth Ekneligoda குறித்து நியூசிலாந்தில் வசிக்கும் ஸ்ரீலங்கா கடற்படையின் முன்னாள் அதிகாரியான பிரசன்ன பிரியசாந்த் மீண்டும் ஒரு முறை தனது தரப்பில் பரபரப்பான திடுக்கிடும் தகவல்களை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஸ்ரீலங்கா கடற்படை மற்றும் இராணுவத்தின் கூட்டு நடவடிக்கையில் எக்னெலிகொட கொல்லப்பட்டு மட்டக்களப்பு வாவியின் அருகில் அவரது உடலம் புதைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், Prageeth எக்னெலிகொடவின் கதை அப்போது ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக இருந்த குறிப்பாக கோட்டாபாய ராஜபக்ஷவின் உத்தரவின் பேரில் முடிக்கப்பட்டதாகவும், போதுமான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தனக்கு வழங்கப்பட்டால் தான் நியூசிலாந்திலிருந்து இலங்கைக்கு சென்று எக்னெலிகொட புதைக்கப்பட்ட இடத்தை அடையாளம் காட்டுவதற்கு தயாராக இருப்பதாகவும் பிரசன்ன பிரியசாந்த், இவர் ஸ்ரீலங்கா கடற்படையில் முன்னர் பணியாற்றியவர், எக்னெலிகொட கடத்தப்பட்ட போது அவர் பலவந்தமாக ஒரு வெள்ளை வானே ஒரு வாகனத்தில் ஏற்றப்பட்ட போது அவர் அதனை கண்ணுற்றவர். அந்த வாகனத்தை பின்தொடர்ந்து அவர் மட்டக்களப்பு கோட்டை வரை பயணித்தவர் என்ற அடிப்படையில் இந்த சாட்சியங்கள் முக்கியமாக இருக்கின்றது. இவ்வாறாக இலங்கையில் இடம்பெற்ற அதிர்வுகளின் குரூரங்களின் அதிர்வுகள் தொடரும் அதே வேளைதான் இலங்கை உட்பட்ட சில நாடுகளின் மனித உரிமை தொடர்பான பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்காவால் வழங்கப்படும் நிதியை வெட்டும் பரிந்துரைகள் குறித்த செய்திகள் வருகின்றன. டூ பாயிண்ட் டூ டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தை பொறுத்தவரை அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அல்லது அமெரிக்கா முதலில் என்ற விடயமும், வலிமை மூலம் அமைதி அதாவது பீஸ் த்ரூ ஸ்ட்ரென்த் என்ற விடயமும் முக்கியமாக இருக்கிறது, கொட்டலியாக இருக்கிறது, கருப்பொருளாக இருக்கின்றது. அந்த நிலையில் அதன் அடிப்படையிலான வெளியுறவு கொள்கையின் அடிப்படையில் இந்த விடயங்கள் துருத்தி கொண்டு நிற்கின்றன. இந்த வலிமை மூலம் அமைதி நிலைநாட்டின் அடிப்படையில் அமெரிக்காவில் மத்திய கிழக்கின் போர் முகமாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் தனது பங்குக்கு காசா, லெபனான், ஈரான், ஏன் தற்போது சிரியா எனவும் தனது குரூரமான தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இது டொனால்ட் ட்ரம்பின் பீஸ் த்ரூ ஸ்ட்ரென்த் அதாவது வலிமை மூலம் அமைதி என்ற நிலைப்பாட்டுக்கு ஒரு ஆதாரமாகும். இவ்வாறாக வலிமை மூலம் அமைதி என்ற முன்னுரிமை அமெரிக்காவுக்கு இருந்தாலும் அந்த முன்னுரிமைக்கு பக்கவாட்டாக இனப்படுகொலை, மனித உரிமை மீறல்கள், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உலகத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு பொறுப்பு கூறலை தடுப்பது இல்லையென்றால் அதனை குறைப்பது முரண்பாடாக அமைந்துவிடும் என அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தனது வாதத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை முன்வைக்கின்றது. அதாவது இந்த பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு நிதியை வெட்ட வேண்டுமா என அமெரிக்க பாதுகாப்பு அமெரிக்காவின் பாதுகாட்டு பணியகம் முன்வைத்த பரிந்துரைக்கு இந்த பதில் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் கடந்த பதினோராம் தேதி அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் முன்வைத்த வாதத்தில் முக்கியமான விடயங்கள் வந்திருப்பதாக செய்திகள் கசிகின்றன. ஆனால் ஒரு இது ஒரு உறுதியான செய்தி அல்ல. இதன் அடிப்படையில் தான் இலங்கை உட்பட்ட நாடுகளுக்குரிய பொறுப்புக்கூறல் முயற்சிகளுக்கான நிதியை குறைப்பதற்கான முன்மொழிவுகளிலும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சில பதில் வினாக்களை தொடுத்திருக்கிறது.
குறிப்பாக இவ்வாறான பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்கா வழங்கும் நிதியும் அமெரிக்க அதிகாரம், அதன் நலன்கள் மற்றும் செல்வாக்கை வெளிநாடுகளில் பதிப்பதற்கு செலவிடப்படும் தொகையுடன் ஒப்பிடும்போது குறைவாக இருப்பதால் பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்குரிய நிதியை வெட்டுவது அமெரிக்கா தன்னைத்தானே தோற்கடித்துக் கொள்ளும் ஒரு செயலாக மாறும் எனவும் ராஜாங்க திணைக்கள அதிகாரிகள் தமது தரப்பு வாதங்களில் குறிப்பிட்டுள்ளதாகவும் இந்த செய்தி கசிவுகள் கூறுகின்றன. அந்த வகையில் இலங்கையின் பொறுப்புக்கூறல் திட்டங்கள் ஈழத்தமிழர்கள் மீதான பரிவின் அடிப்படையில் வராவிட்டாலும் அது அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு நலனுக்கு முக்கியம் என்பதால் இவ்வாறான பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்குரிய நிதி வெட்டப்படக்கூடாது என்பது அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் நிலைப்பாடாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது சில நாடுகளுக்கு அமெரிக்க படையினரை அனுப்ப தேவையில்லாத வகையில் அந்த நாடுகளை பணிய வைக்க இவ்வாறான பொறுப்புக்கூறல் திட்டங்கள் உதவி கொள்வதால் இந்த திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும் சிறிய அளவு செலவீனத்தை நிதியின் அடிப்படையில் பார்க்காமல் இந்த திட்டங்களை தொடர வேண்டும் என்பதும் ராஜாங்க திணைக்களத்தின் வாதமாக இருப்பதாக தெரிகிறது.
அமெரிக்காவின் பாதுகாப்பை பொறுத்தவரை பாதுகாப்புக்கென இந்த ஆண்டு எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு பில்லியன் டாலர் என்ற இமாலய தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது மில்லியன் அல்ல, பில்லியன். ஆனால் இவ்வாறாக இமாலய தொகை பாதுகாப்புக்கு ஒதுக்கப்படும் நிலையில் இந்த பாதுகாப்புடன் தொடர்புபட்ட இவ்வாறான பொறுப்புக்கூறல் விடயங்களுக்காக ஒதுக்கப்படும் நிதியோ ஒப்பீட்டு ரீதியில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு சதவீதத்துக்கும் குறைவான தொகை என்பதால் இந்த நிதி அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இலங்கை, மியன்மார் உட்பட்ட நாடுகளின் பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்காவின் நிதியை வெட்டிக் கொள்வது அந்த நாடுகளை சீனாவுக்கு விட்டுக் கொடுக்கும் வகையில் சில எதிர்மறை தாக்கங்களை உருவாக்கிக் கொள்ளும் எனவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் வாதத்தில் முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இலங்கை உட்பட்ட நாடுகளில் கோரப்படும் பொறுப்புக்கூறல் திட்டங்களை அமெரிக்கா ஆதரிப்பது வலிமை மூலம் அமைதி என்ற ட்ரம்பின் திட்டத்துக்கு ஆதாயத்தை தருமே தவிர பாதகத்தை தராது என்ற வாதங்களும் முன்வைக்கப்படுகின்றன. இது எவ்வாறோ தற்போது விரிவான ஆய்வுகள் நடைபெற்று வரும் இந்த விடயத்தில் அடுத்த மாதம் அடுத்த மாதம் ஆகஸ்டில் வெளிவரக்கூடிய இறுதி முடிவு என்னவாக இருக்கும் என்பதுதான் எதிர்பார்ப்புக்குரியது. இந்த நிலையில் இலங்கைக்கு அமெரிக்கா விதித்த முப்பது சதவீத வரியை இன்னும் குறைக்கும் வகையில் இன்று ஸ்ரீலங்காவின் குழு அமெரிக்காவுக்கு பறக்கின்றது. ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் முப்பது சதவீத வரி நடைமுறைக்கு வரும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளதால் அதற்கு முன்னர் இந்த முப்பது சதவீத வரியை மேலும் குறைக்கும் வகையிலான பேச்சுக்கள் வாஷிங்டனில் எதிர்வரும் நாட்களில் தீவிரமடையக்கூடும். இந்த விடயத்தில் இறுதி முடிவை அறிவிக்க வேண்டியவர் டொனால்ட் ட்ரம்பாக இருந்தாலும் இப்போது ஏகேடிஆர் தரப்பு இதில் முந்திக் கொண்டு இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் எண்பது சதவீதமான பொருட்களுக்கு அமெரிக்கா வரியே விதிக்கவில்லை, அதாவது பூஜ்ஜியமான வரியை அது விதிப்பதாக கூறிக்கொள்கிறது. நேற்று இந்த விடயத்தை ஏகேடிஆர் தரப்பு அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ முன்வைத்த போது இவ்வாறு வரியில்லாமல் ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் பட்டியலை வழங்குங்கள் என வினவப்பட்ட போது ஒப்பந்தம் இறுதி செய்யப்படாததால் இந்த பட்டியலை வெளியிட முடியாது என பம்மியபடி அவர் நழுவிக்கொண்டமை வேறு விடயம். இதற்கிடையே அமெரிக்கா இவ்வாறு திடீர் வரிகளை விதித்தமை இலங்கை ஏற்கனவே பெற்ற கடன்களுக்குரிய மீள் திருப்பி செலுத்தும் நகர்வுகளை கடினமாக்கும் என எச்சரித்துள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ranilwickremesinghe இலங்கை அமெரிக்காவின் முப்பது சதவீத வரியுடன் தொடர்ந்தும் தனது காலத்தை நகர்த்தி கொள்ள முடியாது என்பதால் ட்ரம்ப் அறிவித்த இந்த வரியை குறைத்துக் கொள்வதில் எப்படியும் அரசாங்கம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் எனவும் குறிப்பிடுகிறார். ஆக மொத்தம் ஆரம்பத்தில் இலங்கை மீது விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத வரியை ட்ரம்ப் தற்போது முப்பது சதவீதமாக குறைத்திருக்கின்றார். எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் இந்த முப்பது சதவீத நடைமுறை வரும் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த முப்பது சதவீதம் என்பதே பெரும் பாதகம் என்பதால் அதனை இன்னும் குறைக்கும் வகையில் ஸ்ரீலங்கா இப்போது வாஷிங்டனில் ஆளாய் பறப்பதும் யதார்த்தமாக தெரிகிறது.